பாதுகாப்பவரே பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உந்தன் சமூகமதில் இந்த நேரமதில் கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். Pathaikku Velicham வசனம், Pathaikku Velicham வசனம்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இனிய திருப்பெயரினாலே உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். Pathaikku Velicham இந்த யூடியூப் சேனலை பார்ப்பதற்கு நீங்கள் முன் வந்திருக்கிறபடியினாலே நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துதலையும் நன்றிகளையும் சொல்லுகிறோம். இதன் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த யூடியூப்பை நீங்கள் அறிமுகப்படுத்துங்கள். நீங்களும் இதிலே சப்ஸ்கிரைபராக மாறி இந்த ஊழியத்தை ஆதரிக்கும்படி உங்களை மிகுந்த அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, ஜெப வாழ்வு என்பதை குறித்து மத்தேயு ஆறாம் அதிகாரத்தின் முதற் பகுதியை மையமாக வைத்து நாம் கற்று வருகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ணும்போது எதையெல்லாம் பயன்படுத்த, எப்படிப்பட்ட சொற்களை பயன்படுத்த வேண்டும், எப்படிப்பட்ட சொற்களை பயன்படுத்தக்கூடாது என்பதை சொல்லி ஒரு முன்மாதிரி ஜெபத்தை நமக்காக கற்றுக் கொடுத்திருக்கிறார். அந்த முன்மாதிரி ஜெபத்திலே நம்முடைய அனுதின ஜெபத்திலே என்னென்ன செய்திகள் அல்லது என்னென்ன கருத்துக்கள் இடம்பெற வேண்டும் என்பதை நம்மால் கற்றுக்கொள்ள முடிகிறது. பிதாவை நோக்கி நம்முடைய ஜெபம் இருக்க வேண்டும் என்பதை அதனுடைய முதல் சொற்றொடர் நமக்கு நினைவுபடுத்துகிறது. அதற்கு பிற்பாடு பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது என்பதை என்னுடைய வாழ்வின் வழியாய் நான் அடையாளப்படுத்த வேண்டும், அதற்கு நான் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க வேண்டும் என்பதை சொல்லுகிறது. அவருடைய ராஜ்யம் நிறுவப்படுவதற்கு, விரிவடைவதற்கு என்னுடைய பங்கு, என்னுடைய குடும்பத்தின் பங்கு முழுமையாய் இருக்க வேண்டும். அதற்கு ஆண்டவர் வாய்ப்பையும் அதற்குரிய ஆற்றலையும் தர வேண்டும் என்று ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்க வேண்டும். அவருடைய ராஜ்யம் விரிவடைய வேண்டும் என்றால் நீங்களும் நானும் எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு சமமாயிருந்ததை விட்டு கொடுத்து அடிமையின் ரூபமாய் சிலுவை வரை தன்னை தாழ்த்தினாரோ, அதை போல நாமும் விட்டு கொடுத்து செயல்படுவதற்கு எப்போதும் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். இந்த மூன்று காரியங்களும் ஆண்டவருடைய விருப்பம் சார்ந்தவை. ஆண்டவருடைய விருப்பம் சார்ந்து அவைகளை நிறைவேற்றுவதற்கென்று ஆண்டவரை நோக்கி பார்க்கிற, ஆண்டவருடைய உதவியை தேடுகிற, ஆண்டவருடைய ஆற்றலை தேடுகிற வாக்கியங்கள். அப்படியானால் முதன்மையாக அல்லது நம்முடைய ஜெபத்திலே பிரதானமாக இடம்பெற வேண்டிய காரியம், தேவ விருப்பத்திற்கென்று நான் என்னை ஆற்றல் படுத்திக் கொள்ள வேண்டும். ஜெபம் என்பது என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கென்று ஏறெடுக்கிற நேரம் மட்டுமல்ல, மாறாக ஜெபம் என்பது ஆண்டவருடைய விருப்பத்திற்கென்று என்னை ஆற்றல் படுத்திக் கொள்ளுகிற, என்னை தகுதிப்படுத்திக் கொள்ளுகிற ஒரு நேரம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இதற்கு அடுத்து தனி தேவைகள் வருகிறது. அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு இன்று தாரும். இதை இரண்டு விதத்திலே நாம் புரிந்து கொள்ளலாம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளின் தேவைகளை சந்திப்பதற்கு ஒருவேளை எனக்கு பணம் இருக்கலாம், அல்லது ஒருவேளை எனக்கு ஆதரவுகள் இருக்கலாம், ஒருவேளை எனக்கு ஆட்கள் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் என்னுடைய முயற்சிகளையும் என்னுடைய பிரயாசங்களையும் ஆசீர்வதிக்காவிட்டால், அங்கீகரிக்காவிட்டால் என்னுடைய வாழ்விலே திருப்தியை பெற முடியாது. எனவே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை சார்ந்து நான் வாழ வேண்டும் என்பதை இந்த வாக்கியம் நமக்கு நினைவுபடுத்துகிறது. Daily dependence upon God. ஆண்டவரை சார்ந்து. ஒருவேளை இன்றைக்கு நான் செய்ய போகிற காரியம் மிக எளிதான ஒரு காரியம், நானே செய்து விடுவேன், இது இதை போல பல காரியங்களை நிறைவேற்றி இருக்கிறேன் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை சார்ந்து சார்ந்து ஆண்டவர் மீது நம்முடைய ஆற்றலை, அவருடைய ஆற்றலை, அவருடைய ஆளுகையை, அவருடைய ஆலோசனையை சார்ந்து நம்முடைய வாழ்வு துவங்கப்பட வேண்டும். நம்முடைய வாழ்விலே நாம் செயல்பட வேண்டும். இன்னொரு விதத்திலே சொல்ல வேண்டும் என்றால், ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைகளுக்காக ஆண்டவரை சார்ந்து வாழ்வது மட்டுமல்ல, என்னுடைய விசுவாச வாழ்வின் வளர்ச்சிக்கும் அதற்குரிய ஆகாரத்திற்கும் நான் ஆண்டவரை சார்ந்திருக்க வேண்டும். இதற்கு என்ன ஆதாரம்? ஆண்டவருடைய வார்த்தை தான். ஆண்டவருடைய வார்த்தை ஆகிய ஆகாரத்தை அனுதினமும் நான் சார்ந்து செயல்படும் போது ஆண்டவருடைய வார்த்தை, சங்கீதக்காரன் மிக அழகாய் சொல்லுகிறார், அது என்னுடைய பாதைக்கு வெளிச்சம், என்னுடைய கால்களுக்கு தீபம். நான் செல்ல வேண்டிய பாதையிலே சரியாய் தடுமாறாமல் உறுதியாய் செல்வதற்கு கர்த்தருடைய வார்த்தை எனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. எனவே அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு இன்று தாரும் என்று நாம் ஜெபிக்கும் போது ஒவ்வொரு நாளும் கர்த்தரை சார்ந்து செயல்பட வேண்டும். அது உலக காரியங்களாக இருக்கலாம், என்னுடைய விசுவாச வாழ்வுக்குரிய காரியங்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் கர்த்தரை சார்ந்து செயல்பட வேண்டும். கர்த்தரை சார்ந்து எப்படி செயல்படுவது? அது ஒரு ஏதோ ஒரு this is not mysterious experience, அது ஒரு வார்த்தை சார்ந்த அனுபவம் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. வார்த்தையின் அடிப்படையிலே அனுதினமும் அவரை சார்ந்து வாழ ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபிக்க வேண்டும். என்னுடைய ஜெபத்திலே அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது என்பதை அடையாளப்படுத்துவதற்குரிய ஆற்றல் தாரும் என்று ஜெபிக்க வேண்டும். உம்முடைய ராஜ்யம் நிறுவப்படுவதற்கும் விரிவடைவதற்கும் என்னுடைய பங்கை நான் சரியாய் செய்ய எனக்கு கிருபை தாரும் என்று நான் ஜெபிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை போல விட்டு கொடுத்து உம்முடைய ராஜ்யத்தின் மேன்மைக்கென்று உழைக்கின்ற தாழ்மையை எனக்கு தாரும் என்று சொல்லி நான் ஜெபிக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒவ்வொரு நாளும் வேதத்தை சார்ந்து, வார்த்தையை சார்ந்து அந்த வெளிச்சத்திலே நான் வாழ வேண்டும் சுவாமி. அந் என் அன்றன்றுள்ள வேத வசனத்தினாலே என்னை ஆற்றல் படுத்தும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். அப்படி ஜெபித்தால் ஆண்டவர் நம்மையும் வல்லமையான கருவிகளாக பயன்படுத்துவார் என்பதிலே சந்தேகமே இல்லை. கர்த்தர் நம்மை வழிநடத்துவாராக. ஜெபம். அன்பின் ஆண்டவரே, அனுதினமும் உம்முடைய வார்த்தை என்கின்ற வெளிச்சத்தை சார்ந்து நாங்கள் வாழ, பிழைக்க, வளர நீர் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமே தாழ்மையோடு வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். Pathaikku Velicham வசனம், Pathaikku Velicham வசனம்.